எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். நீங்கள் எந்த இடத்துல அவமானப்படுத்தப்பட்டு வெட்கப்பட்டு அழுதீர்களோ அதே இடத்துல இயற்கைக்கு மேலான அற்புதங்களை செய்து இயேசு உங்களையும் உங்கள் குடும்பத்தை உயர்த்தி வைப்பார். ஹல்லேலூயா. உள்ள வேலை ஸ்தலங்களில் இருக்கலாம், கம்பெனியில் இருக்கலாம், வியாபார ஸ்தலமாக இருக்கலாம், அக்கம் பக்கத்தில் இருக்கலாம். அல்லேலூயா. வேலை செய்கிற இடத்துல பாருங்கள், யாரோ பேசி உங்களை அவமானப்படுத்தப்பட்டுட்டீங்களா? அல்லேலூயா. நீங்கள் இருக்கிற அந்த உயர்வை அவங்க பிடிக்கணும் அல்லேலூயா என்று சொல்லி உங்களை அழிக்க திட்டமிட்டார்களா? இல்லைனா அடுத்தோட சொல்லி உங்களை அவமானப்படுத்தினார்களா? இல்லாத பழியை சொல்லி இல்லாத பழியை சொல்லி உங்களை வேதனைப்படுத்தினாங்களா? ஹல்லேலூயா. நீங்கள் உண்மையாக இருக்கலாம், தேவனோடு சஞ்சரிக்கலாம், நீங்கள் நல்லபடி பாருங்கள், தேவனுக்கு பயந்து நீங்கள் நல்லா உங்கள் வேலையை செய்யலாம். ஆனால் பொறாமை பிடித்த மக்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பி உங்களை வெட்கப்பட்டு அழ வைத்தார்களோ, உங்களை வெட்கப்படுத்தினார்களோ, அதே இடத்துல கர்த்தர் இயற்கை அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்வார். யோசேப்பு பாருங்க, செய்யாத குற்றத்துக்கு அல்லேலூயா பாவம் செய்தான்னு சொல்லி ஒரு பெண்ணு நிமித்தம் பாருங்க, ஆமென், அவனுக்கு அழுக, வேதனை, வெட்கம். ஆனால் அந்த பாவத்துக்கும் அவருக்கு எந்த இதுவுமே இல்லை பாருங்க. செய்யலை, செய்யாத பாவத்துக்கு அவர் சிறைக்குள்ள போக வேண்டிய சூழலை வந்துட்டு அவர் அழுதிருப்பார், புலம்பியிருப்பார், நான் ஒரு பாவமும் செய்யலையே, இன்னைக்கு என்ன இப்படி தள்ளிட்டாங்களேன்னு சொல்லி கூட அவர் நாட்களில் அவர் அழுதார். ஆனால் பாருங்க, அதே இடத்துல யோசேப்பை கர்த்தர் உயர்த்தி காண்பித்தார். யோசேப்பு தேவனோடு சஞ்சரித்தார் பாருங்க, பரிசுத்தமாய் வாழ்ந்தார். ஒரு பெண்ணிடம் பாவம் செய்வதற்கு ஏதுவான சூழல் வந்த பொழுதும் கூட தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி பாவத்தை விலகி ஓடினார் பாருங்க. அல்லேலூயா. பாவத்தை விலகி ஓடின நிமித்தம் தான் அவருக்கு அவமானம் பாருங்க, வெட்கம், கண்ணீர். அல்லேலூயா. ஆனாலும் கர்த்தர் அவரை பார்த்து கொண்டே இருந்தார். அதே இடத்துல, அவமானப்படுத்த இடத்துல, அல்லேலூயா, வெட்கப்பட்ட இடத்துல, அல்லேலூயா, கதர்ன இடத்துல, சிறைக்குள்ள இருந்த அதே இடத்துல ஆமென் வெளியே கொண்டு வந்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்தார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலை செய்யாத குற்றத்துக்காக நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம். ஐயோ, நான் என்ன பண்ணுவேன், நான் ஒரு பாவம் செய்யலையே, நான் தேவனுக்கு பயந்தானே வாழ்ந்தேன், நான் அவமானப்படுத்தப்படுகிறேனே, அவங்க பேசுகிற வார்த்தையை கேட்டு என்னை அழ அழ வைக்கிறாங்களே, என்னை வேதனைப்படுத்துகிறாங்களே, நான் எப்படி இதை தாண்டி வருவேன், என் வெட்கம் என் தலையை மூடுகிறதே என்று சொல்லி நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு மேலான இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்து உங்களை மகிழ பண்ணுவார். நீங்கள் சோர்ந்து போகாதங்க. ஒன்னே ஒன்று, ஆண்டவரே பாவத்தை சாபத்தை மன்னிச்சிருங்க ஏசப்பா, மன்னிங்கப்பா, என் பிள்ளைகள் கணவன் மனுஷ பாவத்தை மன்னிச்சிருங்கப்பா, நான் வெட்கப்பட்டு நிற்கிறப்பா, கடன்காரன் நெருக்கிறான்ப்பா, நான் வெக்கப்பட்டு நிற்கிறேன், அவமானப்படுத்தப்படுறப்பா, சிரிக்கிறாங்கப்பா. கடனை அடைத்து அதே இடத்துல எங்களை உயர்த்தி காட்டுங்கப்பா. வீட்டை வித்துட்டேன், நான் வெக்கத்தை அனுபவிக்கிறேன், கடன்காரன் நெருக்கிறாங்க, வியாதியை நெருக்குது, வெக்கப்பட்டு இருக்கிறேன்னு சொல்லி அழுது கொண்டிருக்க பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்து மகிழ பண்ணுங்க ஏசப்பா. அவமானப்படுத்த இடப்பட்ட இடத்துல வெட்கப்பட்டு அழுது கொண்டிருக்க பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதங்களை செய்யுங்கப்பா. இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவனே, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்யுங்கப்பா. நீ சந்தோஷப்படுத்துங்கப்பா, உயர்த்துங்கப்பா. யோசேப்பை உயர்த்தி வைத்தீங்களே ஏசப்பா, இன்னைக்கு உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துங்கப்பா. பாவங்களை சாபங்களை மன்னிங்க, மன்னிங்க, மன்னிங்க. கிருபை மேலே கிருபையை அனுப்புங்கப்பா, கிருபை மேலே கிருபையை அனுப்புங்க. பிள்ளைகள் மேலே, கணவன் மேலே, மனைவி மேலே, வீட்டார் மேலே, ஆமென், வருமானத்தில், வாகனத்தில், எல்லாவற்றிலும் ஏசப்பா உம்முடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்துங்கப்பா. அவமானப்படுத்தப்பட்ட போது போதும் ஏசப்பா, அந்த நிந்த நாட்கள் முடிந்தது என்று சொல்லி அறிக்கையிடுகிறேன் ஏசப்பா. வெக்கப்பட்டு அழுத இடத்துலலாம் உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதங்கள் வரட்டும். அதிசயம் நட நடத்துங்க ஏசப்பா. அதிசயங்களை செய்து மகிழ பண்ணுங்க. உடைய பிள்ளைகளோடு இடைப்படுங்க. ஜெபாவி ஊற்றுங்க, ஜெபிக்க வைங்க, பாட வைங்க, உம்மோடு சஞ்சரிக்க வைங்க. அப்படி அக்கினி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும், இறங்கட்டும். சத்தம் எங்கெல்லாம் தொனிக்குதோ அங்கெல்லாம் தேவ பிள்ளைகளுக்கு அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்க, சத்துரு விழுவானாக, பாடு உபத்திரம் நீங்கி போகட்டும். தேவன் உயர்த்தி உம்முடைய பிள்ளைகளை கனப்படுத்தும். அதே இடத்துல, அதே இடத்துல, அழுத இடத்துல, அவமானப்பட்ட இடத்துல, வெக்கப்பட்ட இடத்துல, நிந்திக்கப்பட்ட இடத்துல, மிதிக்கப்பட்ட இடத்துல உம்முடைய பிள்ளைகளை உயர்த்தி காட்டும். இந்த தடைகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தில். அதிசயம் நடப்பதாக இயேசப்பா, அதிசயம் நடப்பதாக. என்னென்ன காரியத்தை அழுதார்களோ அந்தந்த காரியத்துல உம்முடைய பிள்ளைகளுக்கு அதிசயம் இப்பொழுது நடப்பதாக, நடப்பதாக இயேசப்பா. நன்மை கிருபையும் தொடரட்டும். பிள்ளைகளை உயர்த்துங்க, உயர்த்துங்க ஏசப்பா. சமுதாயத்துல உயர்த்தி காட்டுங்க ஏசப்பா. குடும்பங்களை உயர்த்தி காட்டுங்க ஏசப்பா. நீ பெரிய காரியங்களை செய்யும். உங்க நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். நல்ல நித்திரை கொடுங்கப்பா. சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி வீட்டுல பெருக்கெடுத்து ஓட்டு. ஜீவ நதி, பரலோக நதி வீட்டுகளை பாயட்டும், பாயட்டும். சாபமோ பாவமோ தலை தூக்காதபடி, வியாதி ஆமே மரணங்கள் தலை தூக்காதபடி பரலோக நதி வீட்டுகளை பாயட்டும் ஏசப்பா. நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.